ஒத்துக்கலனா அம்மா அப்படியே செத்து போயிடுறேன்.
நான் உண்மையை சொல்லிடுறேன்.
வேணாம் வேணாம், நீயே சாப்பிடு. சுள்ளான் சொல்ல போகும் உண்மை.
மகா வந்து இங்கே சிவாவும் சிந்துவும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து செமையாக வயிறு எறிகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் உங்கள் கதை முடிய போதும் நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கார்லேருந்து நம்ம ஸ்னேகா இறங்குறாங்க. அப்போ வந்து சுலாங்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ வந்து இந்த உண்மையை சொன்னால் தான் வந்து உங்கள் அம்மாவை காப்பாற்ற முடியும், நீ வந்து உண்மை சொல்லலைன்னா உங்கள் அம்மாவை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு பிரெயின் வாஷ் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. தூரத்துலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவாவும் சிந்துவும் வந்து சந்தோஷமாக இருக்கிறத வந்து பார்த்து செமையாக வயிறு எறிகிறாங்க. இருங்கடி, இன்னும் உங்கள் கொஞ்ச நேரத்தில் உங்கள் கதையே முடிய போகுது அப்படின்றாங்க. இந்த பக்கம் ஸ்னேகா வந்து சுலனை கூட்டிகிட்டு வரதை பார்த்து நம்ம சிந்து வந்து செம்ம ஷாக் ஆகுறாங்க. வீட்டில் எல்லாரும் வந்து இவ ஏன் வந்திருக்கா அது மாதிரி சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகா சொல்கிறாங்க, சிந்து வந்து தனக்கு தானே தாலி கட்டிக்கிட்டு இதை வந்து சிவா தான் கட்டினான்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஏமாற்றி நாடகம் ஆடிட்டுருக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது கேட்டு வந்து அன்னபூர்ணி எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிவா சொல்கிறாங்க, எங்கள் விஷயத்தில் நீ ஏன் வந்து இப்போ வந்து தலையிடுற, இது முடிஞ்சு போன விஷயம் ஸ்னேகா, நீ ஏன் வர அப்படின்னு வந்து சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அன்னபூர்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிந்து கிட்ட வந்து கேட்குறாங்க, அந்த சின்ன பையன் வந்து சொல்கிறது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம சிந்து கிட்ட கேட்கும்போது சிந்துவால் எந்த பதிலும் சொல்ல முடியல. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா தான் வந்து சிந்துக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சிவா தான் காப்பாற்ற போகிறாங்க சிந்துவை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இது போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.